ஒவ்வொரு தரத்தாருக்கும் ஒவ்வொரு தகுதி தேவைப்படுகிறது. வழக்கறிஞர்கள் மேற்கொண்டிருப்பது நாவன்மையை மையமாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் தொழில். எனவே நாவன்மையற்றவர்களால் இந்த துறையில் உயர்ந்து விளங்க முடியாது. பரந்த ஞானமும் நுண்ணிய கண்ணோட்டமும் வழக்கறிஞர்களுக்கு இருக்க வேண்டியதுதான். அதே சமயத்தில் நாவன்மையும் அவசியமாகும். அப்போதுதான் அவர்களால் தம் கட்சியை தெளிவுபட விளக்கி காட்ட முடியும். நாலு, அன்பு. ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டாம். வழக்கறிஞருக்கு இருக்க வேண்டிய தகுதிகளில் இதுவும் ஒன்றுதான். அவர் முழு அன்புள்ளவராக இருக்க வேண்டும். உங்கள் மீது அல்லது வழக்கென்று நீங்கள் கொடுக்கும் பணத்தின் மீது அவருக்கு போதிய அன்பு இருக்க வேண்டும். இந்த அன்பு அக்கறையாக உருமாறுகிறது. உங்கள் வழக்கறிஞர் சிறந்த ஆராய்ச்சியாளராக இருக்கலாம். அவரை அகிலமே பாராட்டுகிறது என்றும் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் மேற்கொண்ட எந்த வழக்கும் தோல்வியை கண்டதில்லை என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவருக்கு உங்கள் மீதோ உங்கள் பணத்தின் மீதோ அக்கறை இல்லையெனில் அவரால் உங்களுக்கு கணிசமான பயன் எதுவும் ஏற்பட முடியாது. அவரை உங்களால் மனப்பூர்வமாக நம்பவும் முடியாது. ஆகவே நேர்மையுணர்வு, துணிவு, நாவன்மை, அன்பு ஆகிய நான்கு தகுதிகளும் வழக்கறிஞருக்கு இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும் போதாது, அந்த நான்கு குணங்களும் அவரிடம் இருக்கின்றன என்பதை நீங்கள் நம்பவும் வேண்டும். வழக்காடுவது அவர்தான் என்றாலும் பொறுப்புகள் அனைத்தையும் ஒப்படைப்பது நீங்கள் அல்லவா? அவரது திறமையில் உங்களுக்கு முழு நம்பிக்கை ஏற்படும் வரை உங்களால் அவரை கண்டிப்பாய் நம்ப முடியாது. எனவே வழக்கறிஞருக்கு திறமை இருப்பது போல் உங்களுக்கு அவரது திறமையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். அவருக்கு திறமை எத்துணை முக்கியமோ அத்துணை முக்கியம் உங்களுக்கு அவர் மீது நம்பிக்கை. இந்த திறமைகள் அத்தனையும் ஒவ்வொரு வழக்கறிஞரிடமும் இருக்க முடியாது. சிலருக்கு நாவன்மையும் துணிவும் இருக்கும். வேறு சிலர் நேர்மையுணர்வையும் நாவன்மையும் பெற்றிருப்பார்கள். மிகச் சிலரே மேற்குறிப்பிட்ட நான்கு தகுதிகளையும் ஏக காலத்தில் பெற்றிருப்பார்கள். அவர்கள் தம் துறையில் மற்றவர்களை விட உயர்ந்து விளங்குவார்கள். ஆனால் இத்தகையவர்கள் மிகச் சிலர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
உங்கள் வழக்கறிஞர் இந்த நான்கு தகுதிகளையும் பெற்றிருக்கிறாரா என்பதை நீங்கள் முதலில் கவனித்துக் கொள்ள வேண்டும். பெற்றிருக்கிறார் என்றால் உங்கள் வழக்குக்கு அவரை துணிந்து பொறுப்பாளியாக்குங்கள். சர்க்கார் தரப்பு வழக்கறிஞர்கள் இந்த தகுதிகளில் குறையுள்ளவர்களாயிருக்கும் வரை அவர்களால் உங்கள் வழக்கறிஞரை தோற்கடிக்க முடியாது. அதே சமயத்தில் உங்கள் வழக்கறிஞர் குறை உள்ளவராகவும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் நிறைவுள்ளவர்களாகவும் இருந்தால் உங்களால் என்றைக்கும் வெற்றியை காண முடியாது. அவரால் அவர்களை மடக்க முடியாது. இத்தகைய வழக்கறிஞரை உங்களால் நம்பவும் முடியாது. ஏனெனில் வழக்கறிஞருக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் அவரிடம் முழு உருவத்துடன் இடம்பெறவில்லை. எனவே அவரை சிறந்ததொரு வழக்கறிஞர் என்றும் குறிப்பிடுவதற்கில்லை. சட்டத்தின் பிடியில் அகப்பட்டு கொண்டிருக்கும் கைதியொருவன் வழக்கறிஞரை நம்புவது போல் நீங்களும் நானும், ஏன் உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதனும் இறைவனை நம்ப வேண்டும். மேற்குறிப்பிட்ட நான்கு தகுதிகளும் இறைவனிடம் மிகச் சிறந்த முறையில் அமைந்திருக்கின்றன. முதல் தகுதி நேர்மை உணர்வு. இறைவன் நேர்மையானவன் என்பதை நிரூபிக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏனெனில் மனிதனுக்கு நேர்மையை கற்றுக் கொடுத்தவன் இறைவன். அவன் கண்ணோட்டம் அகிலம் அனைத்தையும் அளந்து பார்க்கும் பேராற்றலுடையது. அவனது ஆட்சியில் நிரபராதிகள் தண்டனை பெற மாட்டார்கள், குற்றவாளிகள் தண்டனைக்கு தப்பவும் மாட்டார்கள். நேர்மை குறித்து மனிதன் கொண்டிருக்கும் கருத்து நாளுக்கு நாள் மாறுபடக்கூடியது. அவன் அறிவு வளர வளர அவனுடைய நேர்மையுணர்வும் வளர்கிறது. ஒரு காலத்தில் நேர்மையாக கருதப்பட்ட ஒன்று மற்றொரு காலத்தில் அநீதி என்று ஒதுக்கி தள்ளப்படக்கூடும். ஆனால் இறைவனின் அறிவு வரம்பற்றது. அவன் மனிதனுக்கு வகுத்து கொடுத்திருக்கும் நேர்மை வழி மிகச் சிறந்தது. அது என்றைக்கும் மாறாது. கால ஓட்டம் அதை மாற்றாது. ஒரு வழக்கிலுள்ள சாத்திய அசாத்தியங்களை ஆராய்ந்து கண்டுபிடிப்பது வழக்கறிஞருக்கு தலைவேதனை கொடுக்கக்கூடிய பிரச்சினை. கட்சிக்காரர் கூறும் குறிப்புகளில் எது சாதகமானது எது பாதகமானது என்பதை கண்டுபிடிப்பதற்குள் அவர் மூளையே குழம்பி போய்விடுகிறது. உண்மையை ஆராயும் பொருட்டு அவர் பல நாள் தூக்கத்தை துறக்க வேண்டியிருக்கிறது. அல்லும் பகலும் அவர் வழக்கு குறித்து ஆராய வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. இப்படியெல்லாம் சிரமம் அனுபவித்த பிறகும் ஒரு சிலர் தம் கண்ணோட்டத்தில் தவறிவிடுகிறார்கள். உண்மை என்று அவர்கள் கருதிய ஒன்று நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களுக்கு மத்தியில் விரும்பத்தகாத பல விளைவுகளை ஏற்படுத்திவிடுகிறது.
ஆனால் இறைவனின் கண்ணோட்டம் எத்தகைய குழப்பத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. அவன் பார்வைக்கு எதுவும் தப்ப முடியாது. உங்கள் செயலை அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். நாலு பேருக்கு மத்தியில் நீங்கள் பேசும் ஹாஸ்யத்திலிருந்து உங்களுக்கே தெரியாமல் உங்கள் அடிமனத்தில் தோன்றும் மெல்லிய எண்ணங்கள் வரை அனைத்தையும் அவன் அறிகிறான். குமுறி வெடிக்கும் எரிமலையிலிருந்து கதறி துடிக்கும் மனித நெஞ்சு வரை அனைத்தையும் அவன் பார்க்கிறான். நீங்கள் பகிரங்கமாக கூறுவதையும் மர்மமாக நீங்கள் மறைத்து வைப்பதையும் இறைவன் அறிகிறான் என்னும் திருமறை கருத்தை நீங்கள் கேட்டதில்லையா? அவன் அறிவு அனைத்தையும் சூழ்ந்திருக்கிறது என்று திருக்குர்ஆன் பேசுவது உங்களுக்கு கேட்கவில்லையா? அவன் கரையற்ற அறிவுடையோன், வரம்பற்ற ஆற்றலுடையோன் என்ற கருத்தை நீங்கள் திருமறையில் பார்த்ததில்லை. எனவே இறைவனின் அறிவை பற்றியோ அவனது நேர்மையுணர்வை பற்றியோ நாம் ஒன்றும் வாதிக்க வேண்டியதில்லை. நேர்மையை காட்டியவன் நேர்மையை உணர்ந்துதானே இருக்க வேண்டும். வழக்கறிஞருக்கு இருக்க வேண்டிய இரண்டாம் தகுதி துணிவு. வழக்கறிஞருக்கு நீங்கள் கொடுக்கும் பணம் வழக்கு விவகாரங்களில் அவருக்கு துணிச்சலை ஏற்படுத்தலாம். ஆனால் அவரும் மனிதர்தான். எனவே தம் மனத்தை ஆட்கொள்ள முடியாத அளவுக்கு என்றைக்காகிலும் துயரம் ஏற்படக்கூடும். சொந்த அமைதிக்கே பாடுபடும் அவரால் உங்களுக்கு எவ்வாறு அமைதியை கொண்டு வர முடியும்? குழம்பிய மனத்தை வைத்துக்கொண்டு அவரால் உங்களுக்கு எப்படித்தான் வாதாட முடியும்? ஆனால் இறைவன் குழப்பமற்றவன், எவராலும் அவனை அடக்கியாள முடியாது. எனவே அவன் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. அவன் பேச்சை நீங்கள் கேட்டதில்லையா? முரண் வழி நடந்தவர்களையும் முற்போக்குவாதம் புரிந்தவர்களையும் அவன் எத்தனை வன்மையாக கண்டிக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இறைவனின் தண்டனை கடினமானது என்று அவன் எச்சரிக்கை விடுப்பதை நீங்கள் கேட்க ஆசைப்படுகிறீர்களா? நல்லவர்களையும் நன்மை புரிந்தவர்களையும் அவன் எப்படியெல்லாம் பாராட்டுகிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? திருக்குர்ஆனை புரட்டி பாருங்கள். வரிக்கு வரி அது இறைவனின் துணிச்சலை காட்டுகிறது. வார்த்தைக்கு வார்த்தை அது அவன் பெருமையை பறைசாட்டுகிறது. வழக்கறிஞருக்கு இருக்க வேண்டிய மூன்றாம் தகுதி நாவன்மை. இறைவனின் நாவன்மையை நிரூபிப்பதற்கு திருக்குர்ஆனின் ஒரு சிறு வசனம் போதுமானது. அதை போன்று அத்துணை வன்மையாக எவராலும் பேசவும் முடியாது, எழுதவும் முடியாது. இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இதை போன்று மற்றொரு குர்ஆனை கொண்டு வாருங்கள், பார்க்கலாம் என்று இறைவன் இன்றைக்கும் சவால் விடுகிறான்.
வழக்கறிஞருக்கு இருக்க வேண்டிய கடைசி தகுதி அன்பு. வழக்கறிஞருக்கு உங்கள் மீது இருக்கும் அன்பை விட நீங்கள் கொடுக்கும் பணத்தின் மீது அன்பும் அக்கறையும் அதிகம். எனவே பணமற்றவன் வழக்கறிஞரின் அன்பை பெற முடியாது. இதனால் அவன் மீது அவருக்கு அக்கறையும் ஏற்பட முடியாது. இந்த அன்பும் அக்கறையும் பெரும்பாலும் பணத்தையே மையமாக கொண்டிருக்கின்றன. ஆனால் இறைவன் பணத்துக்கு அடிமை அல்ல. பணத்தை காட்டி அவனை எவரும் அடிமைப்படுத்த முடியாது. ஏனெனில் அனைவரும் அனைத்தும் அவன் அடிமைகள். அவன் அடிமை அல்ல, அதிபதி. எனவே அவன் அன்பு சுயநலமற்றது. ஏழை முதல் பணக்காரர் வரை, அறிஞர் முதல் பாமரர் வரை எல்லோருக்கும் அவன் அன்பு செலுத்துகிறான். அவன் அன்பாளர்களுக்கெல்லாம் அன்பாளன் என்று திருக்குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. ஆகவேதான் இறை நம்பிக்கையாளர்கள் தம் பொறுப்புகள் அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படைத்து விடுகிறார்கள். கட்சிக்காரன் ஒருவன் தன் பொறுப்புகள் முழுவதையும் வழக்கறிஞரிடம் ஒப்படைத்து விடுவது போல கட்சிக்காரனின் நம்பிக்கையை விட இந்த மகான்களின் நம்பிக்கை சிறந்தது. ஏனெனில் வழக்கறிஞரை படைத்தவனும் இறைவன்தான். அவர்கள் தமக்கென்று தனிப்பட்ட முறையில் கவலைகளை வைத்துக் கொள்ளாததால் பற்றற்று வாழ்கிறார்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் இறைவனின் தீர்ப்புகள் என்று நம்புவதால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி மாலை சூடுகிறார்கள். இறைவன் சர்வ சக்தன் என்று நம்புவதால் அவர்கள் தமக்கென்று தனிப்பட்ட முறையில் கவலைகளை வைத்துக் கொள்ளாததால் பற்றற்று வாழ்கிறார்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் இறைவனின் தீர்ப்புகள் என்று நம்புவதால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி மாலை சூடுகிறார்கள். இறைவனை சர்வ சக்தன் என்று நம்புவதால் அவனிடம் அவர்கள் மண்டியிடுகிறார்கள். மாமன்னனுக்கு மண்ணகம் முழுவதும் மண்டியிட வேண்டியது தானே. பல கோடி இன்பங்களை அள்ளி கொடுத்த அவனுக்கு பக்தர்களின் இதயங்கள் பூரிப்புடன் தலை வணங்குகின்றன. இதை நான் கிடைத்ததற்கரிய பேறு என்று குறிப்பிட விரும்புகிறேன். உங்கள் உள்மனத்தை நீங்களே கேட்டு பாருங்கள். இறைவன் மீது உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறதா? பொறுப்புகள் அனைத்தையும் அவனிடம் ஒப்படைத்துவிட்டு பற்றற்ற வாழ்வு உங்களால் வாழ முடியுமா? படைப்புகள் அனைத்தையும் மறந்துவிட்டு படைத்தவன் மீது முழு நம்பிக்கை வைப்பது மிக பெரும் பேறு. இந்த பேறு உங்களுக்கு எப்போதாகிலும் கிடைத்ததுண்டா? நெஞ்சை தொட்டு பாருங்கள். இந்த மனநிலை இதுவரை உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இறைவனின் ஆற்றல்களில் உங்களுக்கு முழு நம்பிக்கை இல்லை என்பதே பொருள். ஆனால் இதே காரணம் எல்லா நூல்களிலும் பொருந்துவதில்லை.
உயிரற்ற வெற்றுடல் மீண்டும் உயிர் பெற்று இயங்காது என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அதில் உங்களுக்கு நம்பிக்கையும் உண்டு. இறைவன் நாடினால் அந்த பிணத்துக்கு உயிர் கொடுக்க முடியும் என்றாலும் பெரும்பான்மை அவன் இறந்தவர்களுக்கு உடனுக்குடன் உயிர் கொடுப்பதில்லை. இப்படி இருந்தும் இரவு நேரத்தில் பிணத்துடன் தனித்து இருப்பதற்கு நீங்கள் ஏன் நடுங்குகிறீர்கள்? நான் ஆச்சரியப்படுகிறேன். உயிரும் உடலும் சேர்ந்த ஒரு மனிதனுடன் இரவெல்லாம் தனித்திருந்து உரையாடும் நீங்கள் உயிரற்ற வெற்றுடலுக்கு ஏன் பயப்படுகிறீர்கள்? கையில் இருக்கும் பேனா நச்சு பாம்பாக மாற முடியாதது போல் கட்டிலில் கிடத்தப்பட்டிருக்கும் பிரேதம் உயிர் பெற்று எழ முடியாது என்று உங்களுக்கு தெரியும். என்றாலும் உங்கள் உள்மனம் உங்களை தன் விருப்பப்படியெல்லாம் மாட்டுகிறது. உங்கள் நடுக்கத்துக்கு காரணம் மன உணர்ச்சியே தவிர உங்கள் அவநம்பிக்கை அல்ல. பயங்கரமான படுகொலையை கண்டவன் அறுசுவை உண்டியை பார்த்து வாந்தி எடுக்கிறான். இதற்கும் மன உணர்ச்சிதான் காரணம். சிலர் இறைவனை முழு மனத்துடன் நம்பினாலும் மன உணர்ச்சியின் காரணமாக அவர்களால் முறைப்படி செயலாற்ற முடிவதில்லை. எனவே இறைவனை தவிர்த்து மற்ற அனைத்தையும் உங்களால் ஒதுக்கித் தள்ள முடியவில்லை என்றால் அதற்கு இத்தகைய மன உணர்ச்சியும் காரணமாக இருக்கக்கூடும். நீங்கள் அவனை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் முழு நம்பிக்கைக்குரியவன் இறைவன் ஒருவனே. அவனை நம்பினோர் கைவிடப்படார். உண்மையான பொறுப்பாளியும் அவனே. ஏனெனில் அவன் அதிபதி, மற்ற அனைவரும் அவன் அடிமைகள். அடிமைகளால் நிறைவேற்ற முடியாத பொறுப்பை அதிபதியால் நிறைவேற்ற முடியும்.